أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله كفى والصلاة والسلام على نبينا مصطفى صلى الله عليه وسلم. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜிடோப் நிறுவனத்தினூடாக வழங்கப்படக்கூடிய ஆன்மீக ஔடத நிகழ்வொன்றை உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இன்று எமது இறுதி கிளாஸாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். நாளையிலிருந்து இறுதி பத்து ஏத்திக்காக்கூடிய அமர்வுகள் இருக்கிறதால எங்களுக்கு மார்னிங் ஹவர்ஸ் செஞ்சு கொடுறது கஷ்டம்ன்ற வகையில் நான் இன்ஷா அல்லாஹ் இன்று நமது இந்த ஆன்மீக ஊடக நிகழ்ச்சியில் இறுதி அமர்வாக நாங்கள் இதனை அமைத்துக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். நான் நினைக்கிறேன் ஆன்மீக ஊடகம் சார்ந்த ஒரு பத்து வழிமுறைகள் இன்றோடு சேர்த்து ஒரு பத்து வழிமுறைகள் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணினோம். ரமலானுக்கு பிறகும் இந்த விடயங்களை ப்ராக்டிஸ் பண்ணி உள்ளம் திருப்தி அடைந்த உள்ளம் சந்தோஷம் அடைகின்ற ஒரு வேலைகளை செய்கிறதுக்கு நாங்கள் இன்ஷா அல்லாஹ் முயற்சிப்போம். ஹைர், ஓகே. அப்போ நாங்கள் இந்த பின்புலத்தில் இன்றைக்கு நாங்கள் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக உடல் சார்ந்த அம்சமாக பார்க்க போகிறோம். குறிப்பாக அல்லாஹ் தாலா சூரத்துல் பக்கரால நூற்றி எண்பத்தி ஏழாவது வசனத்துல இந்த சிந்தனையை சொல்றான். தில்க ஹுதூதுல்லாஹி ஃபலா தக்ரபூஹா சொல்லி அல்லாஹ் தாலா ஒரு அற்புதமான ஒரு செய்தியை சொல்றான். அல்லாஹ் நிறைய விடயங்களை ஆகுமாக்கி அதே போன்று இன்னும் கொஞ்சம் விடயங்கள் அல்லாஹ் தாலா தடுத்து தடுக்கப்பட்ட விடய அந்த விடயங்களை நோக்கி நெருங்கக்கூடவான அதெல்லாம் பவுண்டரிஸ் என்று சொல்லி அல்லாஹ் தாலா அந்த வசனங்கள் சொல்றான். உண்மையில் உள்ளத்தை பொறுத்தவரையில் கல்வை பொறுத்தவரையில் அமைதி அடைய, தூய்மைப்படுத்தப்பட, அதே போன்று கல்வி எப்பொழுதும் பரிசுத்தமாக இருக்க, குறிப்பாக கல்வை இரண்டு அம்சங்களிலிருந்து நாங்கள் தூரப்படுத்தி கொள்ள வேண்டும். ஒன்று அல்லாஹுவால் தடுக்கப்பட்ட அம்சங்கள், அல்லாஹுவால் ஹராமாக்கப்பட்டிருக்கின்ற அம்சங்கள். அது எமது பண்பாடுகளோடு சம்பந்தப்பட்ட, உதாரணமாக பொய், ரீபா இன்னொரு மனிதனை பற்றி புறம் பேசுறது, நமீமா கோல் செல்லி திரிகிறது, ரைட். அதே போன்று எங்கட பொருளாதார நடத்தை கோலங்கள்ல வட்டி, இன்னொரு மனிதனுடைய பணத்தை செல்வத்தை அபகரித்து இன்னொரு மனிதன் அது செல்வத்தை அபகரித்து சாப்பிடுவது, அதே போன்று இஸ்லாம் இருக்கத்தக்க மானக்கேடான மிக மோசமான பாவங்கள் இருந்து எங்களை தவிர்ந்து போறது, அதே போன்று இன்னொரு மனிதனது விடயத்தில் அது கணவனாக, மனைவியாக, பிள்ளைகளாக, பெற்றோர்களாக யாராகவும் இருக்கலாம், அவர்களின் பாலான உரிமைகளை அத்துமீறுறது, அல்லது அயலவர்களாக இருக்கலாம், அல்லது எமது வேலைத்தலங்களில் எங்களோடு பணியாற்றுகின்ற மனிதர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவர்களது அம்சங்களிலே அத்துமீறுறது, அநியாயம் செய்கிறது, ரைட். இப்படி நிறைய விடயங்கள் அல்லாஹ் தடுத்து வைத்திருக்கின்றான், கிட்டவாக கூட வானம் என்று சொல்லி வைத்திருக்கின்றான். இந்த விடயங்களை செய்கின்ற பொழுதுதான் அல்லாஹு தாலா வரையறுத்து வானம் என்று சொல்லி அல்லாஹு தாலா ஹராமாக்கி வச்சிற விடயங்களை நாங்கள் செய்ய முற்படுகின்ற பொழுதுதான் எமது உள்ளம் இறுகும். நாங்கள் சொல்வோம் உள்ளம் பாரமானதாக மாறும், இன்ஷிராஹ் சதுரல்ல, ரைட். அதாவது உள்ளம் பரந்த மனப்பான்மையோடு விரிந்து போற தன்மையிலிருந்து தூரமாகி உள்ளம் இறுகி நிற்கிற ஒரு ஒரு போக்கொண்டு உருவாகும். உள்ளம் இறுகினால் அல்லாஹுக்கும் அடியானுக்கும் மேல ஒரு கெப் வரும். அல்லாஹுவை வணங்குறது, அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு வாழ்றதை விட்டு அவன் தூரமாகி வாழ்வான். அதே போன்று கல்பு தடுக்கப்பட்டவைகளை நோக்கி கல்வை நாங்கள் செலுத்துகின்ற பொழுது குடும்ப கட்டமைப்பு, சமூக கட்டமைப்புலையும் நிறைய தாக்கத்தை அது ஏற்படுத்தும். குறிப்பான தாக்கம் வந்து ரிஸ்கிலையும் வாழ்வாதாரத்திலையும் ஆரோக்கியமான வாழ்விலையும் ஆரோக்கியமான வாழ்விலையும் அது அது பாதிப்பு செலுத்தும், அது பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே ஹராமான அம்சங்களை விட்டு கல்ப தூரமாக்கி போறது, கல்ப தடுத்து கொடுது. வெறுமனே பாவங்கள் மட்டுமல்ல, நான் மேல ஞாபகப்படுத்தினேன், எல்லாம் வரும். பண்பொழுக்கங்களோடு சம்பந்தப்பட்ட ஹராமான அம்சங்கள், பொருளாதார நடத்தையோடு சம்பந்தப்பட்ட ஹராமான அம்சங்கள், அதே மாதிரி இன்னொரு மனிதனோட உறவு நிலையில வருகின்ற ஹராமான அம்சங்கள், இப்படி பல்வேறுபட்டதாக அது அமையும். சரி, அப்ப நாங்கள் அதுகளை தவிர்த்து போறது கட்டாய கடமை. அதே மாதிரிதான் இன்னொரு மிக முக்கியமான ஒரு விடயம் ஒன்று இருக்குது. நிறைய பேர் இதுல பொடுபோக்காக இருக்கிறாங்க. சரியா? சந்தேகமான விஷயங்கள், சுபுஹாத்துன்னு சொல்லி சொல்லுவோம். ரைட், சந்தேகத்துக்குரிய விஷயங்கள். ரைட், இந்த விஷயம் செய்ய இயலுமா இயலாமா, இது ஹராமா ஹலாலா, இதை ஏற்றுக்கொள்ள இயலுமா ஏற்றுக்கொள்ள இயலாமான்னு சொல்லி நிறைய இடங்களுக்கு எங்களுக்கு சந்தேகங்கள் வரும். ரைட், மார்க்க விடயங்களோடு சம்பந்தப்பட்ட விடயத்தோட சில விஷயங்களை நாங்க இணைச்சு பார்க்குற டைம்ல சந்தேகத்துக்குரிய விஷயங்கள் நிறைய இருக்குது. நாங்கள் சொல்லுவோம் சுபுஹாத்துன்னு சொல்லி. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அற்புதமான ஒரு ஹதீஸினூடாக இதனை விளங்கப்படுத்தினார்கள். இன்னல் ஹலால பையின் வ இன்னல் ஹராம பையின். ரைட், ஹலால்ன்றதும் மிச்சம் தெளிவானது, ஹராம்ன்றதும் தெளிவானது. வபைனஹுமா உமூருன் முத்தஷாபிஹாத். அது ரெண்டுக்கும் இடையில நிறைய சந்தேகத்துக்கிடமான விஷயங்கள் இருக்குது. ஹராத்துல வருமா, இது ஹலாலாக மாறுமா என்று சொல்லி சந்தேகத்துக்குரிய விஷயமா இருக்குது. லா யஅலமுஹுன்ன கஸீர் மினன் நாஸ், அதிகமான ஆட்கள் அதை பொருட்படுத்துறது அல்லது கணக்கெடுக்கிறது அல்லது அது பற்றிய நொலேஜ் இல்லை. ஃபமன் இத்தகா சுபஹாத், யாரு இந்த சுபஹாத் சார்ந்த விஷயங்கள்ல அல்லாஹ் பயந்து கொள்வாங்களோ அல்லது தவிர்ந்து கொள்வாங்களோ, கல்ப சந்தேகமான விடயங்களை மட்டும் கல்ப தூரப்படுத்தி வாழ்ந்து கொண்டுவாங்களோ, கத் இஸ்தப்ரஅ லிதீனிஹி வஅர்திஹி, தன்னை மார்க்கத்தையும் மானத்தையும் அவர் காத்து கொண்டு விட்டார் என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு இருக்கிறத பார்க்கிறோம். அதாவது சந்தேகத்துக்குரிய அம்சங்கள்ல நாங்க என்ன சொல்றேன் தவிர்த்து கொள்வோம் அல்லது கல்ப நாங்க அதுக்குள்ளுக்கு செலுத்தி விடப்படாது என்ற விஷயத்தை தான் என்ன சொல்ல வரேன். உண்மையிலே நிறைய சந்தேகமான விஷயங்கள் எங்களுக்கு வரும் எங்களோட வாழ்க்கையில. ஹராம் ஹலாலோடு சம்பந்தப்பட்ட, கொடுக்கல் வாங்கலோடு சம்பந்தப்பட்ட, பொருளாதார வாழ்வோடு சம்பந்தப்பட்ட, தனிப்பட்ட சமூக வாழ்வியல் அம்சங்களோடு சம்பந்தப்பட்ட, இப்படி நிறைய இடங்கள்ல சந்தேகத்துக்குரிய விஷயங்கள் எங்களுக்கு வரும். அப்ப கல்ப பயிற்றுவிக்கணும்னா, கல்ப தூய்மையாக வச்சுக்கொள்ளணும்னா சந்தேகமான விஷயங்களை விட்டும் நாங்கள் தூரமாகணும். அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மார்க்கத்தையும் மானத்தையும் தற்காத்து கொண்டார் என்ற ஒரு செய்தி. சில சந்தேகமானவைகள் ஹராத்தை நோக்கி இட்டு செல்லும், சில சந்தேகமானவைகள் ஹராத்துக்குழுக்கு விழுகிறதுக்கு காரணமாக அமையும். எனவே ஹலாலும் ஹராமும் தெளிவாக இருக்கிற டைம்ல தெளிவில்லாத அம்சங்களை நாங்க சந்தேகத்துக்குரிய அம்சங்களை நாங்க மிச்சம் தவிர்ந்து போறது எங்களை பொறுத்தவரையில மிக முக்கியமான அம்சம். வாழ்க்கையில பேணுதல் என்ற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. சரியா? ஃபத்துவா, அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் சம்பந்தமாக ஃபத்துவா கேட்டா அது ஹலாலா ஹராமா மார்க்க நிலைப்பாடுகளை சொல்லுவோம். அங்க பேணுதல் என்ற விஷயத்தை பார்த்து சட்டத்தை வரையறுக்க மாட்டோம். என்றாலும் கூட பேணுதல் என்ற ஒரு ஒரு விஷயம் உண்டு ப்ராக்டிக்கல் லைஃப்ல இருக்குது. சரியா? ஃபத்துவா லைஃப்ல அல்ல, ப்ராக்டிக்கல் லைஃப்ல எங்களோட வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட அம்சங்கள்ல பேணுதலாக நடந்து கொள்ளல், குறிப்பாக இந்த சந்தேகத்துக்கிடமான அம்சங்கள், ரைட், சந்தேகம் சார்ந்த அம்சங்கள். இப்போ உதாரணமாக சின்ன ஒரு உதாரணம் ஒன்று உங்களுக்கு விளங்கப்படுத்தணும்னா, இந்த வட்டி வங்கிகள்ல சேவிங் அக்கௌண்ட் ஒன்றை நீங்க தொடர்ந்து சேமிச்சிருந்தா உங்களுக்கு அதில் வட்டி சல்லிகள் சேரும். அப்ப இந்த வட்டி சல்லிய பேங்க்ல வைக்கிறதா எடுக்கிறதா ஒரு பெரிய ஒரு சிக்கலுக்குள்ளால் எல்லாரும் மாட்டிக்கொள்வாங்க. ரைட்? அதாவது பேங்க்ல வச்சா அதை அவங்க திரும்ப எடுத்து வேற மோசமான காரியங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ரைட்? கெஷினோ இது மாதிரியான இடங்களுக்கு அவங்க அந்த பாவங்களை வளர்க்குறதுக்கு அதை யூஸ் பண்ணுவாங்க. எனவே பாவங்களை வளர்க்குறதுக்கு அதை யூஸ் பண்றேன்னா அதுக்கு நானும் துணை போறேனே என்ற ஒரு மனசுக்குள்ளுக்கான ஒரு பயம் ஒன்று இருக்கு. ரெண்டாவது வந்து அப்ப அந்த சல்லி எடுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டு பார்த்தா எடுத்தா வட்டி சல்லி கலந்துடுமே, ரைட், வட்டியோடு சம்பந்தப்பட்ட நிலைக்கு நான் பேய்த்திடுமேன்னு சொல்லி ஒரு பயம் உண்டு. சரியா? அப்ப இது சந்தேகமான விஷயம். அப்ப இந்த இடத்துல ஃபத்துவாவை கேட்டா உங்களுக்கு அதை எடுத்து ரைட் நன்மை நாடாம நன்மை வரும் சொல்லி எதிர்பார்க்காம என்னமா நம்ம ஒரு பொதுவான ஒரு அம்சங்களுக்கு உங்களுக்கு அதை கொடுத்துடணும்னு சொல்லி ஃபத்துவா சொல்லுவாங்க. ஆனா நாங்க இந்த இந்த ஃபத்துவாவை பொறுத்த வரையில சரியான ஃபத்துவா நாங்க நம்பி இம்ப்ளிமெண்ட் பண்ணினா பிரச்சனையே இல்லை, பிழையல்ல. சில டைம்ல பேணுதலுக்காகவே, சில ஃபத்துவான்றது வேறு, இம்ப்ளிமெண்டேஷன்ன்றது வேறு, பேணுதலுக்காக வேண்டி தவிர்த்து கொள்வதுக்காக வேண்டி சந்தேகத்துக்குள்ளுக்கு நாங்க ஆஹ் நாங்க போய்த்து மாட்டிக்கொள்ளப்படணுன்ற மாட்டி மாட்டிப்பற்றி கொள்ளப்படாதுன்றதுக்காக வேண்டி எங்களுக்கு அந்த நடத்தையிலிருந்து தவிர்த்து இருக்கலாம். சரியா? அப்ப இதான் சொல்ல வரேன், அந்த சுபகாத்துகளை தவிர்த்து போறது, சந்தேகமான அம்சங்களை தவிர்த்து போறது. சரி, இன்னொரு இன்னொரு உதாரணம் சொல்றேன், நல்லா கேட்டுவாங்க. நீங்க உது எடுத்துக்கிறீங்க, உது முறிஞ்சா இல்லையான்னு ஒரு சந்தேகம் வந்து வருது. ரைட்? உது எடுத்தது உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, உது முறிஞ்சிட்டா இல்லையான்னு சொல்லி ஒரு சந்தேகம். சரி, அப்ப இந்த இது ஒரு சுபுகா. அப்ப இந்த இடத்துல வந்து ஃபத்துவாவை கேட்டா நீங்க ஏற்கனவே உது எடுத்திருக்கிறன்ற விஷயம் உங்களுக்கு சட்ட தெளிவாக தெரிஞ்சா அதுல இருந்து நான் பார்த்தா உங்களோட உது முறியாது, உது தொடர்ந்து இருக்கும்ன்றதுதான் ஃபத்துவா. ஆனா இதையும் தாண்டி ரைட் பேணுதலுக்காக வேண்டி அந்த சுபகாத்துகளிலிருந்து தன்னை பாதுகாத்துக்கொள்றதுக்காக வேண்டி திரும்ப உதுவை புதுப்பிச்சு கொள்றதுல இஷ்யூ ஒன்று அல்ல. ரைட்?
அப்ப நான் இங்க சொல்ல வர விஷயம் உங்க எல்லாருக்கும் விளங்கி இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். குறிப்பாக இந்த ஹராமான அம்சங்களையும் அதே மாதிரி எங்களோட வாழ்க்கையில வார நிறைய சந்தேகத்துக்குரிய அம்சங்களை நாங்க தவிர்ந்து பேணுதலாக நடந்து கொள்வது. ஹராத்த ஹராமான விஷயங்களுக்கு பவுண்டரி போட்டுக்கொண்டு அதை நோக்கி சொல்ல செல்லாமிக்கிறது. அதே மாதிரி சந்தேகத்துக்குரிய விஷயங்கள் இருந்து நாங்கள் எங்களை தற்காத்து கொண்டு பேணுதலாக நடந்து போறன்றது உள்ளத்தை பயிற்றுவிக்கின்ற, கல்வை தூய்மைப்படுத்துகின்ற, கல்வை எப்போதும் தூய்மையான வடிவத்தில் ஆஹ் வைத்திருக்கக்கூடிய ஒரு ஒரு அம்சமாக ஆஹ் இருப்பதை எங்களுக்கு பார்க்கலுமா இருக்கும். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆஹ் இந்த அம்சத்தை ஹராமான விடயங்களை நாங்கள் எப்படி நோன்புல பெரும்பாலும் தவிர்த்து கொண்டிருப்போம். பொதுவா எங்களுக்கு மிக மோசமான பாவங்கள் இருந்து தவிர்த்து கூட மட்டுமல்ல, மனிதர்களோடு உள்ள இடை தொடர்புல விடுகின்ற தவறுகளும் சிக்கல்களும் ஹராம் தான். இன்னொரு மனிதன் அத்துமீறுதலும் ஹராம் தான். அப்ப இன்றைக்கு நாளையில இப்படியான ஹராம்கள் இருந்து எங்களை பாதுகாத்து போறது, தற்காத்து போறதுன்றது மிக முக்கியமான ஒரு அம்சம். ரெண்டாவது, சந்தேகமான விஷயங்கள் நிறைய வரும் எங்களோட வாழ்க்கையில. சுபஹாத்துகள், இது ஏழுமா கூடுமா கூடாதா, செய்யலுமா செய்யப்படாதா அப்படின்னு நிறைய மனசங்கத்துக்கு நாங்கள் உட்படுவோம். அந்த டைம்ல சந்தேகமான விஷயங்கள்ல வந்து நாங்கள் பேணுதலாக நடந்து போறன்றது எங்களோட உள்ளத்தை பயிற்று வைக்கிற ஒரு அம்சமாக மாறும். எனவே இன்றைக்கு நாங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். குறிப்பாக நாங்கள் பத்து தலைப்புகளை பார்த்திக்கிறோம். இந்த பத்து தலைப்புகளையும் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. கல்வி எப்போதும் தூய்மையாக, கல்வி எப்பொழுதும் நிம்மதியாக, சந்தோஷமாக இருக்கணும். கல்வி விருந்து செல்லணும். எனவே இந்த ஆன்மீக ஔடதம் சார்ந்த அம்சங்களை ப்ராக்டிஸ் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். இன்னும் ஒரு நான் போட்டது வந்து பதினாறு தலைப்பு, பதினாறு தலைப்பையும் செஞ்சு கொள்ளலாம். பேசிட்டு சில சில பல காரணங்களாக பத்து தலைப்புகளை பார்த்தோம். நாங்கள் இன்ஷா அல்லாஹ் வேறு சந்தர்ப்பங்கள் கிடைக்கிற டைமுக்கு மற்றதுங்களை நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஹைர், அல்லாஹ் தாலா என்னை உங்களை பொருந்திக் கொள்ளணும், கட்டாயம் துவாக்களை இணைச்சு கொள்ளணும். நாங்கள் செஞ்ச அத்தனை நன்மைகளையும் அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்ளணும். இந்த அருமையான செஷன்களையும் அல்லாஹ் தாலா புரிஞ்சு கொண்டு எங்களுக்கு நிறைய அருள்களை தரணும் போன்ற பிரார்த்தனையோடு முடிச்சுக்கிறேன். நிறைய பேர் துவா செஞ்சு அனுப்புறீங்க. ஜஸாக்கல்லா ஹைரன். ஜஸாக்கல்லா. அல்லாஹ் எல்லாரையும் புரிஞ்சுக்கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். கடைசி பத்து நாங்கள் அதிகமான நன்மைகளை ஈட்டி கொடுப்பதற்காக அல்லாஹ் தாலா அமைச்சு தரணும் என்ற இதில் நான் முடிச்சுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு சந்தர்ப்பங்களுக்கு சந்திப்போம். ஜஸாக்கல்லா ஹைரன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களுக்கும் துஆ செய்யுங்க.
இன்ஷா அல்லாஹ். ஆமீன்.
சார், இத்திகாஃப் எவ்வளவு நேரம் எடுத்து கொஞ்சம் சொல்லணுமா சார்?
இத்திகாஃபை பொறுத்தவரையில கடைசி பத்து அது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் டிஃப்ரெண்ட் ஆகுமே. நான் சும்மா ஜென்ரலாக சொல்றேன், நீங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி அமைச்சுக்கோங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பொறுத்தவரையில கடைசி பத்துக்கு பள்ளிக்கு போனா எப்ப பெருநாள் பிற தென்பற்றோ அன்றைக்கு தான் இத்திகாஃபிலிருந்து நீங்கி வருவார். சின்ன ஒரு தேவை ஒன்று வந்தாலும், தலை வாடுறதுக்கு தேவை ஒன்று வந்தாலும் ஆயிஷா நாயகி வெளியிருந்து தலையை வாரிடுவா, பள்ளிக்கு இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே வர மாட்டார். இதுதான் ஒரு பூரணமான இத்திகாஃப். ஆனா எங்கட நிலைமைகளை கருத்தில் கொண்டு இப்ப நிறைய பேர் ஜொப் செய்கிறோம், போற வாரத்துக்கான இதுகள் இருக்குது. எனவே அதிகமான ஆட்கள் காலை நேரங்கள்ல ஜொப்புக்கு போயிட்டு ஈவினிங் ஹவர்ஸ்ல, மாலை நேரங்கள்ல, நைட் ஹவர்ஸ்ல பள்ளியில தங்கி போறதுக்கு ஒரு ஏற்பாடை தான் நிறைய பேர் செஞ்சு போறாங்க. அது பிழையல்ல, அதுக்கும் பூரணமான நன்மை கிடைச்சும். குறிப்பாக சொல்ல வார செய்தி என்னன்னா, இஅ்திகாஃப் இருக்கிற நோக்கம் லைலத்துல் கத்ர் இரவை அடைஞ்சு கொள்ளணும், கடைசி பத்தை இன்னும் அதிகமாக பயன்படுத்திக் கொள்ளணும், நிறைய நன்மைகள் செய்யணும், தௌபா இஸ்திக்ஃபார் செய்யணும், கியாம்கள் செய்யணும் என்ற பெரிய ஒரு நோக்கத்துல தான் நாங்கள் இத்திகாஃப் இருக்கிறோம். எனவே குறிப்பான பதில் என்னன்னா, இரா பொழுது, இரவு பொழுதுகள்ல ஒரு பதினோரு மணிக்கிலிருந்து சஹர் வரைக்கும் நாலு மணி அல்லது மூணரை வரங்காட்டியும் நாங்க தரிச்சிருக்கிறன்றது மிச்சம் பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் நிறைய ஊர்களில் எல்லா பள்ளிகள்லையும் ஏற்பாடு செய்கிறாங்க, லேடிஸ்க்கும் ஜென்ஸுக்கும் சேர்த்து கியாம்கள், கிரா, இப்படி நிறைய அமல்கள் செய்ய. எனவே நல்ல ஒரு நல்ல ஒரு செயற்பாடு எங்களுக்கு. ஆக குறைஞ்சது நைட் ஹவர்ஸ்ல சரி வைத்து மார்னிங் ஆகும் காட்டியும் இருந்துட்டு வாரது தான் இத்திகாஃப்ல சிறப்பாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன்.
சார் அஸ்ஸலாமு அலைக்கும் சார். சார் சின்ன சார் சின்ன ஒரு சந்தேகம் கேட்டதுக்கு பரவாயில்லையா சார்?
வலைக்கம் சலாம்.
இது இப்ப இந்த வட்டி பத்தி சொன்னீங்க தானே சார், அதுல நாங்க பேங்க்ல இருந்து வட்டியை எடுத்து நாங்க மத்தவங்களுக்கு குடுக்குறதுல பரவாயில்லையா?
ஓ ஓ சரி. ஓ
நாங்க நன்மை நோக்கம் இல்லாம அந்த க- மிச்சம் கஷ்டப்பட்டவங்களுக்கு கொடுக்கறது பரவாயில்லையா சார்?
ஓ பொதுவா அப்படி இப்படி ஒரு பத்துவா வந்து அதாவது பேங்க்ல இருக்கின்ற வட்டி சல்லியை எடுத்து நன்மை எதிர்பார்க்காம கொடுக்குறன்ற பத்துவா என்னத்துக்கு இருந்தா அந்த சல்லியை தொடர்ந்து பேங்க்ல வச்சா வேற மோசமான தீங்குகள் பரவுறதுக்கு அதை யூஸ் பண்ணுவாங்க ஒரு ஒரு எடுகோல்ல தான். அப்ப அதை சல்லி எடுத்து யாருக்கு கொடுக்கலும்டா, தனிப்பட்ட ஆட்களுக்கு அதை கொடுக்குறன்றது சம்பந்தமான சில சிக்கல் ஒன்று இருக்குது. பொதுவான அம்சங்கள் உதாரணமாக ஊர்ல பொது அமைப்பு ஒன்று இருக்குது. அந்த பொது அமைப்பு வந்து ஒரு நலன்புரி சங்கம் ஒன்று. நலன்புரி சங்கத்தால ஊர் ஊர்ல பாதைகள் அமைக்கிறாங்க. ரைட், இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறாங்க, இல்லாதவங்களுக்கு பாத்ரூம் வசதிகள் செஞ்சு கொடுக்குறாங்க. ரைட், இப்படி ஒரு ஜென்ரலான பொதுவான சில வேலைகள் செய்யறது, அதுக்குத்தான் அந்த பணத்தை நன்மை எதிர்பார்க்கலாம். எனக்கு ஒரு சொத்தும் இதால நன்மை வந்துடும் சொல்லி இருந்தாலும் அது பிழை ஆகிடும். ரெண்டாவது, நான் நான் சொல்றேன், வட்டிச்சல்லியிலிருந்து அந்த முகஸ்தூதி ஒருவர் நான் தான் கொடுத்தேன் என்று அங்கு வந்தாலும் சிக்கலாகிடும். எனவே என்ன சொல்றது, பொது அம்சங்கள் ஒன்றை டார்கெட் பண்ணி பொது வேலைகள் ஈடுபட்ட நிறுவனங்கள் அல்லது பள்ளியினூடாக சில பொது வேலைகள் செய்வாங்க. ரைட், அப்படி பொது அதே மாதிரி பள்ளியிடையும் பள்ளி கட்டமைப்புடையும் வந்து பள்ளியிடையும் பாத்ரூம் சார்ந்த அம்சங்கள், பாத்ரூமோடு சம்பந்தப்பட்ட அம்சங்களை கட்டுமானம் செய்யறதுக்கு, இப்படி ஒரு என்ன சொல்ற ஒரு ஒரு பொது நலன் சார்ந்த அம்சங்களை இலக்காக கொண்டு அந்த வேலையை செய்ய. ஆனா நாங்க